எங்கள் இந்த வீடியோவில் கறி கொதிக்கும் போது ஆவி வெளியே போயிடக்கூடாது, சீக்கிரமாக கறி வேகணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா மாவை பிசைஞ்சு அந்த மேல் பகுதியில் நல்லாவே ஒட்டி வச்சுட்டு கடைசியில் மூடி வச்சு ஒரு அழுத்து அழுத்துனாரு பாருங்க, மண்பானையாக ஒரேடியாக பொத்துன்னு உடஞ்சி போச்சு. எங்கள் இந்த வீடியோவில் இவர் ட்ரம் அடிக்கிறதுக்காக வந்திருக்கிறார். ஆனால் அந்த கொட்டை கொண்டு வரவே இல்லையா. இருந்தாலும் ட்ரம் அடிச்சே ஆகணுமே அப்படின்னு கையில் குச்சி மட்டும் இருக்குது, அடிக்கிற மாதிரி ஆக்ஷன் கொடுத்துட்ருக்கிறாராம். கொட்டடிக்கிற சத்தம் கேட்காட்டி என்ன, கம்பை வச்சு தட்டிட்டு இருக்கிறதுனால இன்னைக்குள்ள சம்பளம் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். எதுக்கு தான் கொட்டை மறந்து வச்சுட்டு வந்தாரோ தெரியல. கடைசி வரைக்கும் சமாளிச்சு அவரோட திறமையை என்னன்னு சொல்றது. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் எல்லாருமா சேர்ந்து குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சரிஞ்ச மாதிரி நின்றுட்டு ஒரு காலை தூக்குனாங்க. அப்படியே விழுந்தடிச்சு கீழே விழுந்திருக்கிறாங்க. ட்ரெயின் மாதிரி நின்று ஃபோட்டோ எடுக்கலாம்னு பார்த்தா கடைசியில் ஸ்க்ரீனுக்கு அந்த பக்கம் விழ வேண்டியதாயிடுச்சு. ஃபோட்டோகிராஃபர் எப்படி சிரிச்சிருப்பாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கல்யாண ஃபோட்டோவை எப்படி சிம்பாலிக்காக மாட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்க. அது ஒரு கரண்ட் ஷாக்கு மாதிரியா, சம்சாரம் அது ஒரு மின்சாரம் அப்படின்னு சொல்கிற மாதிரி எப்படி ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. ஃபோட்டோன்னு நினச்சா பின்னாடி தான் மொத்த கனெக்ஷன் இருக்குது. இங்கே ஒரு டயர் போயிட்டு இருக்கிறத பார்த்த இவர் அந்த டயரை தட்டி விடலாம் அப்படின்னு விளையாடுற மாதிரி காலை எடுத்தார். கடைசியில் ஓடின டயர் அவரை கீழே வாரி விட்டுட்டு போயிருக்கு. இதுக்கு சும்மாவே நின்று இருக்கலாம் போல. இதே மாதிரி இங்கே போட்டை பக்கத்தில் தள்ளி இழுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஏறி இருக்கணும். ஆனால் அவசரப்பட்டு தண்ணிக்குள்ளே கால் வச்சதுனால உள்ளே விழ வேண்டியதாயிடுச்சு. இங்கே கடையில் கூட்டம் அதிகம் போல். ஃப்ரைட் ரைஸ் கிண்ட சொன்னால் ஒரே நேரத்தில் பத்து பேருக்கு கிண்டிடலாமா அப்படின்னு அவசரப்பட்டு இந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்கிறாரு. சட்டியில் இருக்கிறத விட டேபிளில் தான் அதிகமாக கொட்டி கிடக்குது. இங்கே இந்த வீட்டில் இருக்கிற டாகை இன்னைக்கு தான் வெளியே கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க போல. காரில் உட்காந்துட்டு ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டே தான் வருவேன் அப்படின்னு அடம்பிடிச்சி வந்திருக்கு. அடுத்தது இங்கே இவரோட யோசனையை கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். ஹேர் டே எல்லாம் வாங்கி அடிக்கிறதை விட இது எவ்வளோ ஈஸியான வேலையாக இருக்குது. அடுப்பு முன்னாடி போய் உட்காந்தோமா பாத்திரத்தில் இருக்கிற கறியெல்லாம் தூக்கி முடியில பூசிக்கிட்டா போதும், அவ்வளோதான். வெள்ளையாக இருந்த முடி கருகருன்னு ஆயிடுச்சு. இயற்கையான ஹேர் டே பாருங்க, அஞ்சு நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடுச்சு. இங்கே இந்த பக்கத்துலேருந்து ஒரு மாடு வந்துட்டு இருக்கு, பின்னாடி ஒரு மாடு வந்துட்டு இருக்கு. இவர் தெரியாதனமா பைக்கை நடுவில் கொண்டு வந்துட்டாரு. இந்த மாடுகள் வேணும்னே பிளான் பண்ணி தான் வந்துச்சோ என்னவோ தெரில. இப்போ இங்கேயும் போக முடியாது, அங்கேயும் போக முடியாது. ஒத்தையடி பாலத்தில் இப்படி மாட்டிக்கிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஏதோ கேக் கட்டிங் பண்ணுற மாதிரி ஸ்டைலாக கட் பண்ணிட்டு இருக்கிறாருல, வேற ஒன்றும் இல்லை, சிமெண்ட்டு தான். ஒருவேளை இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாளோ என்னவோ, சிமெண்ட் மூட்டையை கூட கேக்காக நினச்சி கட் பண்ணி கடைசியில் பக்கத்தில் இருக்கிற மிஷினுக்கு கேக்கை ஊட்டி விட போனார் பாருங்க. அதுதான் பெரிய ஹைலைட்டே. எத்தனை நாள் ஆசையே தெரியல கேக் கட் பண்ணுறதுக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வேலை பார்க்குறதுல நாங்கள்லாம் வேறு மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ரூமுக்கு நாலு பக்கமும் சவரை கட்டி வச்சிருக்கிறாங்க. கடைசியில் உள்ளே போகிறதுக்கு கதவே இல்லை. நாலு பக்கம் சவரெல்லாம் சரி, கடைசியில் எப்படி உள்ளே போகிறது அப்படின்னு கேட்டால் ஆமாம் இல்லை கதவு வைக்க மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வேலை பார்க்குற அவசரத்தில் என்ன வேலை பார்க்குறோங்கிறதே மறந்தா எப்படி? எங்கேயாவது ஒரு இடத்துல கதவை வைக்க வேண்டியது தான். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது பழைய காலத்தில் சுடுதண்ணியெல்லாம் வைக்கிறதுக்காக வீட்டில் பாய்லர் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அப்படி ஒரு டெக்னிக் தான் இது. தண்ணியை மேலே ஊற்றிட்டு இந்த பக்கம் வழியாக சுடுதண்ணியாக பிடிச்சிக்கலாமா. அந்த காலத்திலே கண்டுபிடிச்ச வாட்டர் ஹீட்டர். ஆனால் பாருங்க, விறகடுப்புல யூஸ் பண்ணிக்கலாம். பழைய படங்கள்ல இதை பார்க்க முடியும். ஆனாலும் சாதாரணமான வீடுகளில் இருக்காது. கொஞ்சம் வசதியான வீட்டில் மட்டும்தான் இதை வச்சுருப்பாங்க. டெய்லி சுடுதண்ணி வைக்கிறது கஷ்டமாக இருக்கும்ல, அதுக்கு தான் இப்படி ஒரு ஏற்பாடு.
அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் சப்பாத்தி கட்டை வாங்கி தரல அப்படின்னா வீட்டுக்காரரையே சப்பாத்தி கட்டையை மாற்றிட வேண்டியதான் அப்படின்னு இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்களாம். அவரும் கடைசி வரைக்கும் ஒத்துழைச்சிருக்கிறாரு பாருங்களேன். சப்பாத்தி கட்டை வாங்கி கொடுக்காததுக்கு பனிஷ்மெண்ட் தான் போல. அந்த அம்மா தேய்ச்சி கொடுக்க இவர் சப்பாத்தியை சுட்டெடுக்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஈஸியாக வேலையை முடிச்சுட்டாங்க. சீக்கிரமாகவே முடிஞ்சுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த மரத்தை எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்படி வித்தியாசமாக யோசனை பண்ணி வீடு கட்டியிருக்கிறாங்களாம். மரம் மென்மேலும் வளர்றதுக்காக அதுக்கு ஒரு துவாரத்தை போட்டு வழி ஏற்படுத்தியிருக்கிறாங்க. கடைசியில் மரமும் இருக்குது, வீடும் கட்டி முடிச்சாச்சு. ஆனாலும் இது கொஞ்சம் புதுமையான யோசனை தான். இந்த மரமும் ரொம்ப உயரமாக இருக்குது. அடுத்தது இங்கே டேபிளில் இருக்கிறத விட மொத்த கேக்கும் முகத்தில் தான் இருக்குது. கொண்டாடி முடிச்சிட்டாங்க போல. இங்கே ஒரு ஃப்ரெண்டு மேலே இந்த வாட்டர் பேக்கை போடலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாரு. கடைசியில் அது அவருக்கே வினையாக முடிஞ்சிடுச்சு. கரெக்டாக தூக்கிட்டு ரெடி ஆகிற நேரம் அவரோட மொட்டை தலையிலே பட்டு அவரே குளிக்கிற மாதிரி ஆயிடுச்சான். ஐடியா தான் கடைசி நேரத்தில் சொதப்பிடுச்சு. அடுத்ததான் இங்கேருந்து வீடியோவில் பார்க்குறது பக்கத்தில் இருக்கிற பொண்ணா முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே திட்டி விட்டுட்டாங்க. எல்லாம் திட்டு திட்டுன்னு திட்டி முடிச்சுட்டு கடைசியில் குனிகிற நேரம் பார்த்து மேலே இருக்கிற தட்டு தலை மேலே விழுந்துடுச்சான். அவ்வளோ நேரம் திட்டுனதுக்கு கடைசியில் உடனே பதில் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. மாவு தலையோட எந்திரிச்சு நிற்கும் போது எதிரில் இருக்கிற பொண்ணு சிரிக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருக்கு.